நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் யார்? லைட் ஆஃப் ஏசியா, ஆசியாவின் திருவிளக்கு, ஒளிவிளக்கு. அப்படி ஒரு பேர் ஏன் அவங்களுக்கு வந்துச்சு? ஆசியாவிலே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் சென்று இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தவர்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பதினாறாம் நூற்றாண்டிலே வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாணிக்கப்பூர் என்ற ஊரிலே பிறந்த ஒரு மாணிக்கம் அவர்கள். அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்றார்கள். மக்கா சென்றார்கள், மதீனா சென்றார்கள், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதே போன்று மலேசியா நாடு, மலேசியாவிலே பினாங் என்கின்ற மிகப்பெரிய நகரத்துக்கு சென்றார்கள். அங்கே நான் கூட சென்று பார்த்தேன். அவர்கள் தங்கி இருந்து வழிபாட்டில் ஈடுபட்ட இடம் அங்கே நினைவகமாக கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதே போன்றுதான் அவர்கள் பர்மா சென்றார்கள். அன்றைக்கு பர்மா, இன்றைக்கு மியான்மர். பர்மாவின் தலைநகரம் ரங்கூன் அன்றைக்கு, இன்றைக்கு யங்கூன். பர்மா எப்படி இங்க வந்து பாம்பே, மும்பை என்று மாறியதல்லவா, அது போன்றுதான் அங்கே அந்த பர்மா மியான்மராக மாறியது, ரங்கூன் எங்கூனாக மாறியது. அங்கு சென்றார்கள். இறைவனுடைய அருளால் நான் அந்த எங்கூனுக்கு சென்றேன். நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கி இருந்து வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்ட இடம் இன்றைக்கும் நினைவகமாக அங்கே இருக்கிறது. அருகிலே பள்ளிவாசலும் இருக்கிறது. நான் பார்த்தேன். நான் அந்த பெனாங்கிலும் பார்த்தேன், பர்மாவிலும் பார்த்தேன். அதுபோன்று அவர்கள் லட்சத்தீவு சென்றார்கள், இலங்கை சென்றார்கள். இலங்கையிலே கல்முனை இன்றைக்கும் கடற்கரை பள்ளி என்று இருக்கிறது. நாகூரை போன்று மிகப்பெரிய மனோரம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கி இருந்து அவர்கள் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்ட இடம் இன்றைக்கும் நினைவகம். அருகிலே பள்ளிவாசலும் இருக்கிறது. இன்றைக்கு போனாலும் பார்க்கலாம். அதே போல இலங்கையிலே தப்தர் ஜீலான் என்கின்ற ஒரு மலை பகுதி இருக்கிறது. அங்கே ஒரு குகை. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே தங்கி பல காலங்கள் தவத்தில் ஈடுபட்டார்கள். இறைவனுடைய அருளால் அங்கு கூட நான் பல தடவைகள் சென்றேன். இறைவனுடைய இன்னும் மாபெரும் அருளால் சென்ற மாதம் கூட நான் அங்கே போய்விட்டு வந்தேன் தப்தர் ஜீலானிக்கு. இறைவன் அந்த வாக்கியத்தை எனக்கு கொடுத்தான். அவர்கள் அப்படி இலங்கைக்கு சென்றார்கள். அதே போன்று கேரளாவுக்கு பொன்னியானிக்கு சென்றார்கள். தமிழ்நாட்டிலே காயல்பட்டினம், தேங்காய்பட்டினம், மேலப்பாளையம், திருச்சி, தஞ்சை, கூத்தாநல்லூர், நாகூர், இப்படி பல்வேறு ஊர்களுக்கு சென்றார்கள். அவர்கள் இப்படி எல்லா ஆசிய நாடுகளுக்கும் சென்றதால் தான் லைட் ஆஃப் ஏசியா, ஆசியாவின் ஒளிவிளக்கு என்கின்ற சிறப்பு பெயரே அவர்களுக்கு வந்தது. அவர்கள் பல்வேறு உதாரணங்களை எல்லாம் சொல்லுவார்கள், ஞான கருத்துக்களை சொல்வார்கள். அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, கடத்தருவுக்கு ஒரு பொருளை வாங்க போனா அந்த கடைக்காரன்ட்ட தானங்க பேசுவீங்க, அந்த பொருள்கிட்டயா பேசிக்கிட்டு இருப்பீங்க? நான் நாம எழுதி கேக்குறாங்க, ஒரு பொருளை வாங்க போயிட்டீங்க, அந்த பொருளை பார்த்து பொருளே உன் விலை என்ன அங்க கேட்டு இருப்பீங்க.
கடைக்காரன்ட்ட தானே கேட்பீங்க எவ்வளவு உண்டு. இந்த உலகத்திலே யாரிடம் பேசினாலும் இறைவனுடைய சிந்தனையோடு பேசு, யாரை பார்த்தாலும் இறை சிந்தனையை கொண்டு வந்து பாரு. இறைவனை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுவிட்டு பார்க்காத, பேசாத. கடத்து கடத்திற்கு போனா கடைக்காரன்ட்ட தானே பேசுவ, அந்த மாதிரி இறைவனிடம் பேசு. ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லுகிறார்கள், முப்பது வருடங்களாக நான் இறைவனிடம் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஆனால் மக்கள் என்னவோ நான் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். யார்? ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படி ஒரு அதே போல இன்னொன்னையும் சொன்னார்கள், ஞானம் என்பது நீண்ட குப்பாயத்தில் கிடையாது, நீண்ட அங்கியிலும் கிடையாது, பெரிய பெரிய தஸ்பீஹ் மணியிலும் இல்லை, இங்கே இருக்கிறது என்று நெஞ்சை காட்டினார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இங்க இருக்குது. பெரிய ஜுப்பா நெஞ்சிட்டா போதுமா? மௌலானான்னு சொன்னா போதுமா? அதனால ஞானம் என்பது இங்கே இருக்கிறது இப்படி சொல்லி காட்டினார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் சொன்னாங்க, வாழ்க்கையிலே இரண்டு பக்கங்கள், அகம் புறம் என்று இரண்டு இருக்கிறது, இரண்டையுமே தூய்மையாக வைத்துக்கொள், அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். அகம் தூய்மையாக இருந்து புறம் அழுக்காக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, புறம் தூய்மையாக இருந்து அகம் அழுக்காக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை என்றார்கள். அப்படி இருக்க வேண்டும், ரெண்டையுமே தூய்மையாக வைத்துக்கொள். கௌசலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கல்ல, வீடு ஓட்டையா இருக்குது, கதவை போய் அலங்காரம் செஞ்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. வீடு ஓட்டையா இருக்குது, ஏ வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, அதை பாருப்பா ஃபர்ஸ்ட், கதவை போய் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. அந்த மாதிரி அகத்தை சுத்தம் செய் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.